Tamilnadu உயர்நீதிமன்றத்தில் தாய்மொழியாம் தமிழ் மொழியை அலுவல் மொழியாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி 28/2/2024 முதல் சென்னை ராஜநட்சத்திரம் ஸ்டேடியம் அருகில் 24 தோழர்கள் அங்கே கோரிக்கை நிறைவேறும் வரை உண்ணாவிரத போராட்டத்தினை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று மூன்றாம் நாள் போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு பலதரப்பட்ட ஆதரவுகள் இங்கே வந்து கொண்டிருந்தாலும் கூட போராட்டத்தினுடைய வரலாறு சம்பந்தமாக ஒரு சில கருத்துக்களை நான் பதிய விளைகிறேன். இந்த உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழை ஆக்க முடியும் என்று தெரிந்தது 2002ஆம் ஆண்டு. தமிழக அரசு, அப்போது ஆண்ட அஇஅதிமுக அரசு, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயர்நீதிமன்றத்திடம் கருத்து கேட்கிறார்கள். அப்பொழுது உயர்நீதிமன்றம் அதனை மறுக்கிறது. இதை அப்பொழுதுதான் உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வாதாட முடியும் என்ற செய்தி ஒரு சில வழக்கறிஞர்களுக்கு தெரிய ஆரம்பிக்கிறது. இதை மையப்படுத்தி வழக்கறிஞர் முத்துகிருஷ்ணன் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. இது மத்திய அரசினுடைய கொள்கை முடிவு, நாங்கள் தலையிட முடியாது என்று தள்ளுபடி செய்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து 2006ஆம் ஆண்டு அப்போது இருந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தலைவர் கலைஞர் அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். உயர்நீதிமன்றத்திடம் கருத்து கேட்கிறார்கள். உயர்நீதிமன்றம் அனுமதி அளிக்கிறது. ஏபி ஷா தலைமையிலான அந்த குழு அனுமதி அளிக்கிறது. அதனை மையப்படுத்தி 2006ஆம் ஆண்டு 12வது மாதம் அனைத்து கட்சி கூட்டம் சட்டமன்றத்திலே அனைத்து கட்சி கூடி உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழி ஆக்கலாம் என்ற தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்படுகிறது. அந்த தீர்மானம் முறைப்படி ஆளுநர் வழியாக குடியரசுத் தலைவருக்கு நாம் அனுப்ப வேண்டும். ஆளுநர் வழியாக உள்துறை சென்று தான் குடியரசுத் தலைவரிடம் செல்ல வேண்டும். ஆளுநர் வழியாக உள்துறைக்கு அப்போது இருந்த கலைஞர் அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். ஆனால் நடைமுறைக்கு மாறாக, அரசியலமைப்பு சட்டத்திற்கு மாறாக அந்த கோப்பு உச்சநீதிமன்றத்திடம் அனுப்பப்படுகிறது கருத்து கேட்டு. உச்சநீதிமன்றம் தமிழை அலுவல் மொழி ஆக்க முடியாது என்று நிராகரித்து விடுகிறார்கள். மீண்டும் கலைஞர் அவர்கள் ஒரு மனுவை மத்திய அரசிடம் அளிக்கிறார்கள். அதுவும் கிடப்பில் கிடைக்கிறது. ஏன் இந்த உச்சநீதிமன்றத்திற்கு கருத்து கேட்க வேண்டும் என்று நாம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்ட பொழுது அங்கிருந்து ஒரு தகவல் நமக்கு கிடைத்தது, புதிதான தகவல். 1966ஆம் ஆண்டு பாராளுமன்ற கூட்டுக்குழு சட்டம் சார்ந்த விஷயங்கள், நீதிமன்றம் சார்ந்த விஷயங்கள் வரும் பொழுது உச்சநீதிமன்றத்திடம் கருத்து கேட்க வேண்டும் என்ற ஆலோசனையை வழங்குகிறது.
இந்த இடத்தில் நாம் கூட்டுக்குழுடைய ஆலோசனை பெரிதா, அரசியலமைப்பு சட்டம் பெரிதா என்று யோசித்தோமானால் அரசியலமைப்பு சட்டம் தான் பெரிது. ஆனால் ஒன்றிய அரசு இதனை மறுத்து அப்போது இருந்த காங்கிரஸ் அரசாகட்டும் அல்லது தற்போது இருக்கக்கூடிய பிஜேபி அரசாக இருக்கட்டும், இதற்கு ஒரே மொழி கொள்கை அவர்கள் கையில் வைத்திருப்பதால் மற்ற மாநில மொழிகளில் அந்தந்த உயர்நீதிமன்றங்களில் மாநில மொழிகளை அலுவல் மொழியாக்க மறுக்கிறது. இதற்கு நல்ல எடுத்துக்காட்டு இப்போது இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்தில் முதலமைச்சராக இருந்த பொழுது அவர் குஜராத்தி மொழியை அந்த அலுவல் மொழியாக, அந்த உயர்நீதிமன்றத்தினுடைய அலுவல் மொழியாக வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். அந்த கோரிக்கை அப்போது இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் மறுக்கிறது. ஆனால் ஒருவேளை நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் ஆனவுடன் என்ன செய்திருக்க வேண்டும்? குறைந்தபட்சம் குஜராத் மொழியை அந்த உயர்நீதிமன்றத்தின் அலுவல் மொழியாக மாற்றியிருக்க வேண்டும். அவ்வாறாக செய்யவில்லை. ஏனென்றால் இவர்களுடைய தேசிய கொள்கை, தேசிய மொழி என்னவாக இருக்கின்றால் ஹிந்தி. இதற்கு நாம் ஒரு சின்ன எடுத்துக்காட்டை நாம் இங்கே முன்வைக்க வேண்டியிருக்குது. அரசியலமைப்பு சட்டம் 1950 ஜனவரி 26 அன்று நடைமுறைக்கு வருகிறது. அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த 18 நாட்களில் உயர் நீதிமன்றத்தினுடைய அலுவல் மொழியாக ஹிந்தி மாற்றப்படுகிறது. அது இல்லாமல் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் உயர்நீதிமன்ற மொழியாக ஹிந்தி அலுவல் மொழியாக மாற்றப்படுகிறது. அவருடைய கோரிக்கைகளை ஏற்று முதல் முதலாக ஹிந்தி அல்லாத மாற்று மொழியை கோரிக்கை வைத்தது வங்க மொழிக்கு. மேற்கு வங்க அரசு வங்க மொழிக்கான கோரிக்கை வைக்கிறது, மறுக்கப்படுகிறது. இதனுடைய தொடர்ச்சியாக தான் 2010ஆம் ஆண்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு 10க்கு மேற்பட்ட தோழர்கள் காலவரையற்ற உண்ணாவிரதத்தை மேற்கொள்கிறார்கள். அந்த காலவரையற்ற உண்ணாவிரதம் 15 நாட்கள் நீடிக்கிறது. அரசாங்கம் மிகுந்த மோசமான நிலையில் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்டு அனைவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார்கள். அந்த போராட்டம் அதோடு நீர்த்து போகிறது. அடுத்த கட்டமாக 2013ஆம் ஆண்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நீதியரசர் மணிக்குமார் அவர்கள் முன்னிலையில் வழக்கறிஞர் பகத்சிங் அவர்கள் ஒரு வழக்கை தொடுக்கிறார். அந்த வழக்கில் வழக்கறிஞர் பகத்சிங் அவர்கள் தமிழில் வாதாடும் பொழுது நீதியரசர் மணிக்குமார் அவர்கள் அதை மறுக்கிறார். வழக்கறிஞர் பகத்சிங்கை உங்களுடைய அஃபிடவிட்டை ஆங்கிலத்தில் வாசிங்கள் என்று கட்டாயப்படுத்துகிறார். வழக்கறிஞர் அதை செய்யவில்லை. உடனடியாக அந்த மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது. என்ன காரணத்தினால்? அரசியலமைப்பு சட்டம் 348 சரத்து அரசியலமைப்பு உயர்நீதிமன்றத்தினுடைய அலுவல் மொழி ஆங்கிலம். வழக்கறிஞர் பகத்சிங் அவர்கள் தமிழில் பேசினார் என்ற காரணத்தை கூறி உயர்நீதிமன்றம் தமிழ் பேசிய காரணத்துக்காக தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஏற்கனவே 2018 அப்போது இருந்த தலைமை நீதிபதி அவர்கள் தமிழில் பேசிக்கொள்ளலாம் என்று ஒரு வாய்மொழி உத்தரவை நமக்கு பிறப்பிக்கிறார். உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் வாய்மொழியாக உத்தரவிட்டாலும் அது உத்தரவுதான் என்ற அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் தமிழில் பேசிக்கொள்கிறார்கள். மணிக்குமார் அவர்கள் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்ட வழக்கறிஞர்கள் அனைத்து 50க்கும் மேற்பட்ட நபர்கள் மணிக்குமார் அவர்கள் நீதிமன்றத்தை முற்றுகையிட்டு பேசிய பொழுது மணிக்குமார் அவர்கள் முற்றிலும் மாறுபட்டு பேசி, இல்லை இல்லை நீங்கள் தமிழில் பேசிக்கலாம், நான் தெரியாமல் செய்துவிட்டேன் என்று மன்னிப்பு கோரி மீண்டும் அந்த மனுவை எடுக்கிறார். பகத்சிங் அவர்கள் மனுவில் பேச மறுக்கிறார்கள்.
அதனைத் தொடர்ந்து 2014இல் ஒரு தொடர் உண்ணாவிரத போராட்டங்கள் தொடர்ச்சியாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் சென்று கொண்டிருக்கிறது. மீண்டும் இந்த போராட்டம் நீர்த்து போகிறது. அதற்கடுத்தாற்போல் 2015ஆம் ஆண்டு உச்சபட்சமாக நாம் தலைமை நீதிபதியினுடைய முதல் கோர்ட்டு, அப்போது இந்த தலைமை நீதிபதி சஞ்சய் கிஷன் கவுல் அவர்களுடைய நீதிமன்றத்தை முற்றுகையிடுகிறோம். அப்பொழுது 12 தோழர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் ஒரு மாதத்துக்கு மேலாக சிறை வைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த போராட்டம் அதற்கு அடுத்தடுத்த எடுத்து செல்ல முடியவில்லை. மீண்டும் 2017ஆம் ஆண்டு மதுரை காளவாசல் பகுதியில் வடக்கிருத்தல் என்ற தலைப்பில் இனிமேல் நாம் அந்த உயிர் வாழ தகுதி இல்லை என்ற முடிவெடுத்து தமிழை நாம் ஆட்சி மொழியை ஆக்க முடியவில்லை என்று ஒரு 10க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் வடக்கிருத்தல் போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். அந்த போராட்டமும் 12 நாட்களே நீடிக்கிறது. போலீசார் கைது செய்கிறார்கள். வடக்கிருத்தல் போராட்டம் நிறுத்தி வைக்கப்படுகிறது. அதற்கப்புறம் போராட்டங்கள் நிறுத்திவிட்டதை. இப்பொழுது சென்னையில் வழக்கறிஞர்கள் செயல்பாட்டுக்குழு என்ற குழுவை ஏற்படுத்தி அனைத்து கட்சிகள் கூட்டம் போல் அனைத்து வழக்கறிஞர்கள் கட்சிகளுக்கு வழக்கறிஞர்களாக ஒன்றிணைத்து ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், இறுதியாக டெல்லியில் ஒரு வகையான கருத்தரங்கு, தேசிய அளவிலான கருத்தரங்கு நடத்தப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக 28/2 இப்பொழுது காலவரையற்ற கோரிக்கை நிறைவேற பட்டினி போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அனைத்து அமைப்பை சார்ந்த தோழர்களே, நண்பர்களே, வழக்காடிகளே, வழக்கறிஞர்களே, உங்கள் அனைவரையும் நாம் அறைகூவி அழைக்கிறோம். இது சரியான தருணம். மத்திய அரசினுடைய தேர்தல் இங்கே இன்னும் ஒரு சில நாட்களில் அறிவிக்கப்பட இருக்கிறது. அதற்கு முன்பாக இதனை நாம் வென்றெடுத்தால் தானே ஒழிய, அதற்காக அனைவரும் சென்னை ராஜரத்தினம் ஸ்டேடியத்தின் அருகே அணிதிரள்வோம். அங்கு பட்டினி போராட்டம் கிடக்கக்கூடிய நமது வழக்கறிஞர் தோழர்களை, சட்ட மாணவர்களை ஊக்கப்படுத்துவோம். இந்த கோரிக்கைக்காக அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒருங்கிணைத்து ஒன்றிய அரசை கட்டாயப்படுத்தினாலே ஒழிய நாம் இந்த கோரிக்கையை வென்றெடுக்க முடியாது. ஏனென்றால் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்றிய அரசினுடைய கொள்கை ஒரே மொழி ஹிந்தி, தேசிய மொழியாக அறிவிக்கப்பட வேண்டும், அனைத்து மொழிகளிலும் உயர்நீதிமன்றம் ஹிந்தியில் நடக்க வேண்டும் என்ற அவருடைய கோரிக்கை நிறைவேற்ற அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசியலமைப்பு சட்டம் அதற்கு மாறாக அந்தந்த மாநில மொழிகளிலே இந்த உயர்நீதிமன்றத்தை நடத்தி கொள்ளலாம் என்று கூறியிருக்கிறது. நாம் அரசியலமைப்பு சட்டமே பெரியது. ஏனென்றால் ஏற்கனவே சொன்ன போல 1965 நாம் ஒரு குழு, பாராளுமன்ற கூட்டுக்குழு எடுத்த தீர்மானத்தை 2014-15 சுதர்சன நாச்சியப்பன் தலைமையிலான பாராளுமன்ற கூட்டுக்குழு அதனை நிராகரித்து விட்டது. ஏனென்றால் அரசியலமைப்பு சட்டம் உள்ளங்கை நெல்லிக்கண்ணி போல் தெளிவாக உள்ளது என்று அந்த வார்த்தை, அந்த வாசகம் கூறப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தை நாம் கருத்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றிய அரசு நினைத்தால் ஒரு நாள் இரவில் செய்து முடிக்க வேண்டிய கோரிக்கையை அவர்கள் மறுத்து கொண்டிருக்கிறார்கள். மொழி உரிமையை மறுப்பது என்பது அடிப்படை உரிமையை மறுப்பது, வாழ்வாதாரத்தை மறுப்பது. ஆகவே தோழர்களே, Tamilnadu முழுக்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களே, வழக்காடிகளே, சமூக ஆர்வலர்களே, தமிழ் உணர்வாளர்களே, உடனடியாக திரண்டு வாருங்கள். ராஜரத்தின ஸ்டேடியம் நிறையும் பொழுதுதான் இந்த கோரிக்கை நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.